நம்ம பண்ணுறது பெஸ்ட்டு. இது மாதிரி அப்படியே பண்ணுங்க. ஸோ இது ஐ ரொட்டேஷன் எக்ஸசைஸ். ஓகே, நம்ம பார்வையை வந்து மட்டும்தான் நம்ம வந்து அனுப்பணும். நம்ம வந்து ஜஸ்ட்டு பென்சில் போகிற வழியிலேயே வந்து இப்படி பார்க்கக்கூடாது. ஐஸ் மாத்திரம்தான் நம்ம வந்து நம்மளோட ஐ எவ்வளோ தூரம் போகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு நான் பண்ணுறது வீடியோவில் க்ளீனாக தெரியலனா கூட நான் சொல்கிறத கே கேட்கும்போது உங்களுக்கு புரியும். ஸோ இந்த டிப்பை மட்டும் நம்ம அப்படியே பார்த்துட்டே இருந்தால் போதும். ஃபஸ்ட்டு டூ டைம்ஸ் பண்ணும்போது கான்சன்ட்ரேஷன் இருக்காது. அதுக்கப்புறம் அப்புறம் நமக்கே வந்து கரெக்டாக பண்ணும்போது அதோட எஃபெக்ட் வந்து இருக்கும். சும்மா வந்து தப்பாக பண்ணாக்கா எஃபெக்ட் இருக்காது. ஸோ நம்ம இன்றைக்கி டம்மி எக்ஸசைஸ் பண்ணாததால் நம்ம ஐ எக்ஸசைஸ் பண்ணுறோம். பட் இதுவும் வந்து நாளையிலேருந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து க கவர் பண்ணலாம். இதெல்லாமும் கிட்டினஸை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு உண்டானது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பண்ணியாச்சு. டென் மினிட்ஸ் தான் பண்ணியிருப்போம். நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கு வந்து இதெல்லாம் வந்து காமெடியாக இருக்குதா என்னன்னு எனக்கு தெரியாது. பட் வந்து சீரியஸாக வந்து இது வந்து நம்ம கண்ணுக்கு வந்து நல்லது, தலை சுற்றாமல் இருக்கிறது நல்லது. ஸோ அதனால் இதெல்லாம் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம பாருங்கள் உட்காந்த இடத்துல தான் பண்ணுறோம். ஹாஃப் அன் ஹவர் வந்து டைம் போனதே தெரில. கண்ணு மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே ஒரு டூ த்ரீ எக்ஸசைஸு மெயினான எக்ஸசைஸ் பண்ணி டைம் வந்து காலி பண்ணிட்டோம். ஸோ அதனால் ஒன் ஹவர் வந்து அப்படியே பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டு ஸ்ட்ரிக்டாக வந்து நம்ம நம்மளே வந்து இரிட்டேட் பண்ணிட்டு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. கேஷுவலாக நம்மளால் எவ்வளோ முடியும், எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் பண்ணால் போதும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் at least எல்லாமே டென் டென் மினிட்ஸ் தான் பண்ணுறோம், அவ்வளோ பண்ணால் போதும். சில பேர் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் யோகா சென்டர்லாம் போனீங்கன்னா ஒன் ஹவர் வந்து கம்பல்சரி. அதில் சில எக்ஸசைஸ்லாம் நம்மளால் பண்ணவே முடியாது.
சூரிய நமஸ்காரம்லாம் வந்து தேர்ட்டீன் டைம்ஸ் பண்ண சொல்லுவாங்க. அதாவது ஃபுல் செட்டையும் வந்து தேர்ட்டீன் டைம்ஸ் வந்து விடாமல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரைனர் வந்து அப்படியே நின்றுட்டே இருப்பாங்க. ஸோ வந்து ட்ரெயினர் ஒரு வாட்டி தான் காமிப்பாங்க, நம்ம தான் வந்து பண்ணிகிட்டே இருக்கணும். சம்டைம்ஸ் வந்து அது நமக்கு நெக் பெயின் இருக்குது, நெக் ஸ்பாண்டலிட்டிஸ் எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அத்தனை வாட்டி வந்து பண்ணுறது வந்து நமக்கு நல்லது கிடையாது. ஸோ நான் யோகா சென்டர் போகும்போது எனக்கு நெக் பெயின் இருக்கிறதால நான் two two times three times பண்ணிவிட்டு அப்படியே நின்றுடுவேன். அதுக்கப்புறம் பண்ணுறவங்க பண்ணட்டும்னு விட்டுருவேன். ஸோ அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு பாடிக்கு ஒரு ஒரு இஷ்யூஸ் இருக்கும். ஸோ அதனால் இன்னொருத்தவங்க பண்ணுறதையே நம்ம பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. நமக்கு உடம்புக்கு எது செட் ஆகுதுன்னு பார்த்துட்டு பண்ணணும். இப்போ நான் அதனால உங்களுக்கு காமிக்கிறது எதுவுமே வந்து ஹார்ம்ஃபுல்லாக எதுவுமே காமிக்கிறதே கிடையாது. நம்ம கழுத்து வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், அது பண்ணுறோம். ஸோ தொப்பை இல்லாதவங்க நம்மளது வந்து பண்ண வேணாம். ஸோ வந்து நம்ம எனக்கு வந்து மெயினாக வந்து என்னோடய தொப்பையை குறைக்கணும் அண்டு நெக்கு வந்து ஸ்ட்ரென்தனிங் பண்ணணும். இது ரெண்டு தான் என்னோட மோட்டிவேஷன். ரிமைனிங் வந்து எனக்கு வேறு பெரிய இஷ்யூஸ்லாம் ஒன்றும் இல்லை. பட் வந்து நம்ம போக போக எல்லாமே வருது கொஞ்சம் கொஞ்சமாக. ஒரு ஏஜுக்கு அப்புறம் சுகர் கிகர்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு அதுக்கு முன்னாடி நம்ம அதெல்லாம் என்னென்ன எக்ஸசைஸ் இருக்குன்னு பார்த்து பண்ணிக்கணும் அப்படின்றது என்னோட மைண்டில் வந்து எப்பயுமே ஓடிட்டே இருக்கும். ஓகே, இப்போதைக்கு வந்து இந்த எக்ஸசைஸ் நமக்கு இப்போ என்ன பிரச்சனை இருக்கோ அது பண்ணலாம், போக போக மீதி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு, ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணது. ஸோ நாளைக்கு இதே டைமுக்கு நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து என் கூடயே சேர்ந்து தயவு செஞ்சு பண்ணுங்கள். சும்மா பார்க்காதீங்க, பார்த்தா வேஸ்ட் உங்கள் டைமு. அதனால் பண்ணிங்கனாக்கா எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க, இப்போ என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க, நீ பண்ணுறதால உன் கூடயே சேர்ந்து நானும் பண்ணுறேன்ட்டு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணாலும் ஓகே. ஏன்னா மெயினாக எனக்கு நான் பண்ணுறதால எனக்கு வந்து ப்ராப்ளம் வந்து கம்மியாகுதுன்றதால நான் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய்.